AanmeegaThagaval சேனலில் வீடியோக்களை பார்ப்பவர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னுடைய வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை காமெண்ட் பதிவு செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கும் இதை தெரியப்படுத்துங்கள். முக்கியமாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய ப்ளீஸ் ப்ளீஸ் மறவாதீர்கள். வாங்க இப்போது வீடியோக்குள் செல்லலாம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனி பெயர்ச்சி பலன்கள். ராசி மேஷம், லக்னம் மேஷ லக்னம், நட்சத்திரம் பரணி கொண்டவர்கள். சனி பகவான் தற்போது கும்பம் ராசியில் இருந்து மீனம் ராசிக்கு நகர்கிறார். இதனால் மேஷ ராசிக்காரர்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படும். சில சவால்கள் இருந்தாலும் புத்துணர்வுடன் செயல்பட்டால் நல்ல பலன் கிடைக்கும். ஆரோக்கியம். உடல்நிலை கவனிக்க வேண்டிய அவசியம் உள்ளது. மன அழுத்தம், தூக்கக்குறைவு, நரம்பு சம்பந்தமான பிரச்சினைகள் வரலாம். வேலைப்பளு அதிகமாகும். இதனால் உடல் சோர்வு ஏற்படும். தலைவலி, குடல் தொடர்பான பிரச்சினைகள் மற்றும் கால்சியம் குறைவு போன்றவை வரலாம். உணவில் கவனம் செலுத்தி ஒழுங்கான நேரத்தில் தூங்குவது நல்லது. சனிக்கிழமையில் எள்ளு தீபம் ஏற்றி பகவான் ஹனுமனை வழிபட வேண்டும். தொழில் மற்றும் தொழில் முனைவு. தொழிலில் முன்னேற்றம் காணலாம். ஆனால் புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். சிறு முயற்சிகள் மூலம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் முனைவு செய்பவர்கள் சாதனைகள் அடைய கடுமையாக உழைக்க வேண்டும். மேலதிகாரிகளுடன் வாக்குவாதம் தவிர்க்கவும். சனிக்கிழமை இரவு பொழுதில் ஹனுமான் சாலிசா பாராயணம் செய்வது நன்மை தரும். பணவரவு மற்றும் செல்வாக்கு. வருமானம் சீராக இருக்கும். செலவுகள் அதிகரிக்கும். செலவுகளை கட்டுப்படுத்தாவிட்டால் கடன் சுமையாக மாறும். வீடு வாங்க விரும்புபவர்கள் சற்று பொறுத்திருக்க வேண்டும். பழைய கடன்களை திருப்பிச் செலுத்த இது நல்ல காலமாக இருக்கும். சனிக்கிழமையில் கருப்பு உளுந்து பரிசோதனை செய்யலாம். குடும்ப வாழ்க்கை. குடும்பத்தில் சிறிய மனக்கசப்புகள் ஏற்படலாம். ஆனால் பொறுமையாக இருந்தால் எல்லாம் சரியாகும். குடும்பத்தில் ஒருவரின் உடல்நிலை குறித்து கவனம் தேவை. உடன் பிறந்தவர்களுடன் சிறிய கருத்து வேறுபாடு ஏற்படலாம். பெற்றோர்களின் ஆதரவு எப்போதும் இருக்கும். சனிக்கிழமை கோயில் சென்று ஏழைகளுக்கு உணவு வழங்கலாம். திருமணம் மற்றும் காதல் வாழ்க்கை. காதலர்கள் சில சிக்கல்களை சந்திக்கலாம். ஆனால் நம்பிக்கை மற்றும் பொறுமை இருந்தால் உறவு நிலையாக இருக்கும். திருமணமானவர்களுக்கு துணைவருடன் கலந்துரையாடல் அவசியம். திருமணத்துக்கு எதிர்பார்ப்புள்ளவர்களுக்கு தாமதம் இருக்கலாம். காளி தேவியை வழிபடுவது நல்லது. கல்வி. மாணவர்கள் கட்டுப்பாட்டுடன் செயல்பட வேண்டும். இல்லையெனில் கவனம் சிதறக்கூடும். அதிக சிரத்தை மற்றும் கடின உழைப்பால் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெறலாம். வெளிநாட்டு கல்வி பற்றிய யோசனைகள் வெற்றியடையும். சனிக்கிழமை கடுகு தீபம் ஏற்றி குருவை போற்றுங்கள்.
கடன் நிலைமைகள். பழைய கடன்களை அடைப்பதற்கு இந்த ஆண்டு உதவியாக இருக்கும். புதிய கடன் எடுக்க வேண்டுமென்றால் மிகுந்த சிந்தனை அவசியம். மிகை செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. சனிக்கிழமையில் எளிய உணவுகளை உண்ணலாம். மனநிலை மற்றும் உணர்வுகள். மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். ஆனால் பொறுமை இருந்தால் அனைத்து சிக்கல்களும் தீரும். மன உறுதி இருந்தால் நீங்கள் நினைத்ததை சாதிக்க முடியும். தியானம், யோகா போன்றவை மனநிலையை அமைதியாக வைத்திருக்கும். சனிக்கிழமையில் அனுமன் வழிபாடு செய்வது சிறப்பு. பரிகாரங்கள். சனிக்கிழமை விக்கிரமாதித்தர் வழிபாடு செய்யுங்கள். அந்தியோத்தியான மக்களுக்கு திராட்சை எண்ணெய், கருப்பு உளுந்து தானம் செய்யுங்கள். ஏழைகளுக்கு உணவு வழங்குவது நல்ல பலன்களை தரும். ஓம் சனேசாய நம என்ற மந்திரத்தை தினமும் ஜபிக்கலாம். சனிக்கிழமைகளில் ஏழை மாணவர்களுக்கு உதவுங்கள். சுபகாரிய நேரங்கள். வியாழன் வெள்ளிக்கிழமைகள் சிறப்பாக இருக்கும். காலை மற்றும் மாலை நேரங்களில் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். எந்த ராசிக்காரர்களுடன் அனுகூலம்? மிதுனம், சிம்மம், தனசு, மகரம் ஆகிய ராசிக்காரர்களுடன் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். கடகம், விருச்சிகம் போன்ற ராசிகளை சார்ந்தவர்கள் உங்களை நன்றாக புரிந்து கொள்ள முடியாமல் போகலாம். அதனால் அமைதியாக நடந்து கொள்ள வேண்டும். முடிவுரை. ராசி மேஷம், லக்னம் மேஷ லக்னம், நட்சத்திரம் பரணி கொண்டவர்களுக்கு சனி பெயர்ச்சி சில சவால்களை தரலாம். ஆனால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் வாழ்க்கையில் முன்னேற்றம் காணலாம். கடன் கட்டுப்பாடு, பொறுமை மற்றும் வழிபாடு மூலம் சனி பகவான் சேனலில் வீடியோக்களை பார்ப்பவர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னுடைய வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பதிவு செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கும் இதை தெரியப்படுத்துங்கள். முக்கியமாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய ப்ளீஸ் ப்ளீஸ் மறவாதீர்கள். வாங்க இப்போது வீடியோக்குள் செல்லலாம்.